ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, கருவேப்பிலை, அது நல்லா பொரிஞ்சோன்னே நீல வாக்கில் வெட்டி வச்ச வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் முக்கால் பதம் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்ச புடலங்காய், இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். வேக வச்ச பாசிப்பருப்பு, இதோட 2 சில் தேங்காய் பூவா துருவுனது, இதோட ஒரு அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள். ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.